ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டான். எபினேசர் என்றால் கர்த்தர் இதுவரைக்கும் எங்களுக்கு உதவி செய்தார், இனியும் அவரே உதவி செய்வார். இந்த உதவி அப்படின்னு சொல்லும்போது உதவி பல வகைகள்ல இருக்கிறது. அதுல ஒண்ணு நம்ம மற்றவர்களிடத்தில் எதிர்பார்ப்பது, இன்னொன்று நாம கேட்காமலே நமக்கு செய்யப்படுவது. ஒரு வேலையை நம்மளால தனியா செய்ய முடியலன்னா நம்ம என்ன பண்ணுவோம், மற்றவர்களுடைய உதவியை தேடுவோம். யாராவது எனக்கு இந்த உதவி செஞ்சா நல்லா இருக்கும், ஒருத்தர் கூட ஹெல்ப் பண்ணா இந்த வேலையை மூணு மணி நேரத்துல செய்ய முடிக்க வேண்டிய வேலையை நான் ஒரு மணி நேரத்துல செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை உதவிக்கு கூப்பிடுறது தான் அது. இன்னொன்னு, நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து நமக்கு வரும்போது மற்றவங்க கிட்ட போயிட்டு நம்ம உதவி கேட்போம். ஐயோ வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு திருடன் வந்துட்டான்னு சொன்னா அவனை நம்ம ஒரு ஆளால கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லி அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட போய் நம்ம உதவின்னு கேட்போம் இல்லையா? ஒரு பண தேவை இருக்கும்போது மற்றவர்கள் கையை எதிர்பார்ப்போம், மற்றவர்களுடைய உதவியை நம்ம எதிர்பார்ப்போம். இவங்க கிட்ட போய் நம்ம பணம் கேட்டா இவங்க நல்ல வசதியா இருக்காங்க, அவங்க நமக்கு பணம் கொடுத்து உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பண தேவை இருக்கும்போது இப்படிப்பட்ட உதவியை நம்ம நாடுவோம். ஆனா நம்ம ஒண்ணு மட்டும் மறந்துடுறோம், நமக்கு ஒரு தேவைன்னு சொன்னா நம்ம ஃபர்ஸ்ட் மனிதர்களை தான் தேடி ஓடுறோம். ஏன் நம்ம வந்து முதல்ல தேவனை நோக்கி பார்ப்பதில்லை? ஒரு உதவின்னு வேணும்னா ஃபர்ஸ்ட் தேவனை கிட்டத்துல தானே போகணும். உதவி அப்படின்னு சொல்லும்போது முதல்ல தேவனை நோக்கி பார்த்து உதவி கேட்கணும் அப்படின்றத நம்ம மறந்துடுறோம். நம்முடைய தேவைக்கு எப்போதுமே முதலில் தேவனை தான் நாடி தேடி போகணுமே தவிர மனுஷனை அல்ல. அதுக்காக ஒரு எக்ஸாம் ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போது பெண்ணு எழுதாம போச்சுன்னு சொன்னா அந்த இடத்துல தேவனை நோக்கி நான் காத்துக்கிட்டு இருப்பேன்னு சொன்னா அது வந்து முட்டாள்தனம். அந்த இடத்துல கர்த்தர் என்ன சொல்றாரு, உன்னுடைய சுயமா உன்னுடைய மூளையை யூஸ் பண்ணு, பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட பெண்ணை வாங்கி எழுது, அது ஒரு உதவி. மற்றவங்க கிட்ட பெண்ணு கேட்கறது ஒரு உதவி தான் இல்லையா? ஏன்னா நீங்க அதை யோசிச்சுட்டே உட்காரத்துக்குள்ள கர்த்தர் செய்வாருன்னு சொல்லி யோசிச்சுட்டே உட்காரும் போது எக்ஸாம் டைமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்க எக்ஸாமுக்கு வந்து பிரயோஜனம் இல்லாம போயிடும் இல்லையா? அந்த மாதிரி சமயங்கள்ல நீங்க ஞானமா யோசித்து செயல்பட வேண்டும். அதை தான் கர்த்தர் விரும்புறாரு. இப்ப நம்ம பார்த்தது கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய உதவி. கேட்காமலே செய்யக்கூடிய உதவி அப்படின்னு என்ன அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இப்ப நடந்து போயிட்டே இருக்கிறோம், ஒரு ரோட்ல நடந்து போயிட்டே இருக்கிறோம், தவறி கீழே விழுந்துட்டோம்னு சொன்னா பக்கத்துல இருக்கிறவங்களாம் ஓடி வந்து நம்மளை தூக்கி விடுவாங்க. என்ன ஆச்சு, அடிபட்டுருச்சா, தண்ணி வேணுமா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்மளை தூக்கி விட்டு உதவி செய்வாங்க இல்லையா? இன்னொன்று, நம்ம மற்றவங்க வந்து பைக்ல போகும்போது பைக்கு ஸ்டாண்டு சரியா இல்லை, கார் டோர் சரியா சாத்தலைன்னா அந்த சமயத்துல நம்ம அவங்க கேட்காமலே உதவி செய்வோம். சார் ஸ்டாண்டு போட ஸ்டாண்டு எடுத்து விடலை, சார் டோர் சரியா சாத்தலை அப்படின்னு சொல்லி நம்ம வாலண்டியரா போய் ஒரு ஹெல்ப் பண்ணுவோம் இல்லையா? அதெல்லாம் வந்து சாதாரணமா எல்லாரும் செய்யக்கூடிய ஹெல்ப், யாரும் கேட்காமலே செய்யக்கூடிய ஹெல்ப்.
இது மாதிரி இப்போ தேவன் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு எப்படியெல்லாம் உதவி செய்கிறார், அவர் நம்ம கேட்கும் போது எப்படி உதவி செய்கிறார், நம்ம கேட்காம இருக்கும்போது எப்படி உதவி செய்கிறார், அதெல்லாம் தான் இப்ப பார்க்க போகிறோம். முதல்ல ஆபிரகாம் அவனுடைய மகன் ஈசாக்குக்கு திருமணம் செய்யணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறான். அவன் திருமணம் செஞ்சு வைக்கணும்னா அவன் இருக்கிற அந்த கானான் தேசத்துல இருக்கிற பெண்ணை வந்து திருமணம் செய்யக்கூடாது. அவன் இருந் அவன் வந்து பதான் அராம்ல இருந்து வந்தான் இல்லையா, அந்த தேசத்து பெண், அவனுடைய உறவு முறையை பெண்ணை தான் வந்து தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ள ஒரு எண்ணம். அதனால ஆபிரகாம் தன்னுடைய வேலைக்காரன், தன்னுடைய மூத்த ஊழியக்காரனை அழைத்து, நீ என்னுடைய மகனுக்கு ஒரு பெண் கொள்ள வேண்டும், அவன் திருமணத்துக்காக ஒரு பெண்ணை தேடி போகணும், அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்துதான் எனக்கு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்போ ஆபிரகாம் என்ன சொல்றான், நீ போகும்போது உனக்கு முன்பாக கர்த்தரே தம்முடைய தூதனை அனுப்புவார் அப்படின்னு சொல்றான். ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல பார்ப்போம். என்னை என் தகப்பனுடைய வீட்டிலும் என் இனத்தார் இருக்கிற தேசத்திலும் இருந்து அழைத்து வந்தவரும் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை தருவேன் என்று எனக்கு சொல்லி ஆணையிட்டவருமா ஆணையிட்டவருமான வானத்துக்கு தேவனாகிய கர்த்தர் நீ அங்கே இருந்து என் குமாரனுக்கு ஒரு பெண்ணை கொண்டு வரும்படிக்கு தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார். இப்போ அந்த மனுஷனும் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணிட்டு, சரி நான் அங்கேயே போய் உன் மகனுக்கு பெண் கொள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் போறான். போயிட்டு இப்போ அந்த ஊழியக்காரன், ஆபிரகாமுடைய ஊழியக்காரன் அந்த ஊர்கிட்ட வந்துட்டான். அந்த ஊருக்கு உள்ள போகல, அந்த ஊர் வாசல்லே இருந்துட்டு அந்த இடத்துல கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறான். என்னன்னு சொல்றான், இந்த காரியம் எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியும்படியா நீ எனக்கு செய்ய வேண்டும். என்னன்னா ஆபிரகாமுடைய பிள்ளைக்கு இந்த பெண்ணு தான் சரியான பொருத்தம் அப்படின்னு சொல்லி நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு சொன்னா, இப்போ வந்து மாலை நேரமா இருக்குது, பெண்கள்லாம் தண்ணி எடுக்கிறதுக்கு இந்த துறவுக்கு வருவாங்க. தண்ணி எடுக்க வரும்போது நான் எந்த பெண்ணிடத்துல போய் எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுன்னு கேட்கிறேனோ அந்த பெண் சரி உங்களுக்கு சரி கொடுக்குறேன், நீங்களும் குடிங்க, உங்க ஒட்டகங்களுக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு எந்த பெண் சொல்கிறாளோ அவள் தான் ஈசாக்குக்கு மனைவியா வரப்போகிற பெண் அப்படின்னு சொல்லி அவன் இருதயத்துல வேண்டிக் கொள்கிறான். அவன் ஜெபித்து முடிக்கும் போது கரெக்டா ரெபேக்காள் அங்க துறவண்டைக்கு தண்ணீர் எடுக்க வரா. இவனும் அவன் எப்படி ஜெபித்தானோ அதே போல அந்த பெண்ணிடத்துல கேட்கறான், எனக்கு தாகமா இருக்கு தண்ணி கொடுன்னு சொல்லி. அவன் என்ன செய்யறா, உங்களுக்கும் கொடுக்குறேன் உங்க ஒட்டகங்களுக்கும் தண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒட்டகங்களுக்கும் தண்ணி மொண்டு கொடுக்குறா. இப்போ அந்த ஊழியக்காரனுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த பெண் தான் ஈசாக்குனுடைய மனைவியா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவனுடைய சில சந்தேகங்களை கேட்கிறான். நீ யாருடைய மகள் அப்படின்னு கேட்கும்போது அவன் ஆபிரகாம் சொன்ன அந்த பேரெல்லாம் அப்படியே அவ சொல்றான். நான் ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காளுடைய குமாரனாகிய பெத்துவ பெத்துவேலுக்கு பிறந்த ரெபேக்காள், நாகோருடைய மகனாகிய பெத்துவேலுக்கு பிறந்த ரெபேக்கால்னு சொல்றான். அதே பேரை ரெபேக்காள் அவனிடத்துல சொல்றான். இப்போ அவன் உறுதி செய்யறான் இந்த பெண் தான் அதுன்ட்டு. இப்போ கர்த்தர் அந்த ஊழியக்காரனுக்கு ரெபேக்காலை காண்பித்தார். சரியான வழியிலே கர்த்தர் அந்த மனிதனை கொண்டு போகிறார்.